திருவள்ளூரில் வெயிலின் தாக்கத்தால் மயக்கமடைந்து கீழே விழுந்த மூதாட்டி பரிதாப நிலையில் உயிரிழந்துள்ளார். திருவள்ளூர் அடுத்த பேராத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் முனியம்மாள். 65 வயது மதிக்கத்தக்க மூதாட்டி தனது கிராமத்தில் சிறிய மளிகை கடை ஒன்று நடத்தி வாழ்க்கைக்கு தேவையான வருமானத்தை ஈட்டி வந்துள்ளார். இந்த நிலையில் வழக்கம் போல் தனது கிராமமான பேராத்தூர் பகுதியில் இருந்து திருவள்ளூரில் உள்ள மார்க்கெட்டுக்கு சென்று பொருட்களை வாங்கிக் கொண்டு பேருந்து நிலையம் செல்லும் போது வெயிலின் தாக்கத்தை தாங்க முடியாத மூதாட்டி மயங்கி விழுந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இது குறித்தான கண்காணிப்பு கேமரா பதிவுகள் வெளியாகி பொதுமக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
டாக்டர் செக் பண்ணுறாரு.
பின்னாடியே பரவாயில்ல, ஆளே ஆரம்பிச்சிட்டாரு. ஏமா பின்னாடி டக்குன்னு அநியாயம். 5 நிமிஷம் கூட ஆகல, விழுந்து எடுத்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்குள்ளார.
கண்ணில் கை வைப்பார் விரல.